திமுக தலைவராக திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தொடர் வெற்றியால் திராவிட முன்னேற்றக் கழகம் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் தற்போது அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தயாராகி வருகிறது. குறிப்பாக வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக தற்போதிலிருந்தே அதற்கான ஆயத்த பணியை தொடங்கியிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை. அதனை தொடர்ந்துதான் தற்போது பரபரப்பாக அரசியல் களத்தில் பேசப்பட்டு வருகின்ற செய்தி, அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட இருக்கின்ற இந்த நிலையில்தான் அதிரடி அறிவிப்பாக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பொன்றை அறிவித்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் மற்றும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றியை பெற்ற நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தற்போதைய தயாராகி வருகின்ற அந்த பணியை மேற்கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள ஒருங்கிணைப்பு குழுவை அறிவித்துள்ளார் திமுகவினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த குழுவில் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. திமுக தலைவராக தான் சந்தித்த முதல் சட்டமன்ற தேர்தலிலே ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்றார் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதற்கு பிறகு அவர் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார். திமுகவின் தொண்டராக, இளைஞரணி செயலாளராக, சட்டமன்ற உறுப்பினராக, சென்னை மேயராக, அமைச்சராக, துணை முதலமைச்சராக என நீண்டகால அரசியல் பயணம் அவரை முதலமைச்சராக்கி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக அவர் தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக எனும் பெரிய கட்சியை அனைத்து தேர்தல்களிலும் தோல்வியடைய செய்திருக்கின்றார். குறிப்பாக 2021 சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்லாது அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல்களிலும் திமுகவே பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. குறிப்பாக நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி உட்பட 40க்கு 40 தொகுதிகளிலும் மாபெரும் வெற்றியை பெற்று இந்திய அரசியலையே புரட்டி போட்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தலைமையிலான இந்திய கூட்டணி கட்சிகள் பெரிய வெற்றியை பெற்றன. அதற்கு பிறகு நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் திமுக ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கின்றது. இதனையடுத்து வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செய்து வருகிறது.
இந்த நிலையில்தான் சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை முதல் கட்சியாக செய்திருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம். தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதிகளிலும் வேட்பாளர் தேர்வு, கட்சியில் உள்ள பல்வேறு அமைப்பு ரீதியான மாற்றங்கள் என பல்வேறு பணிகளை தற்போதிலிருந்தே தொடங்கியிருக்கின்றது திராவிட முன்னேற்றக் கழகம். குறிப்பாக மேலும் கடந்த தேர்தலில் தோல்வியை சந்தித்த தொகுதிகளை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று முடிவெடுத்து கட்சி பணிகள் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் ஒருங்கிணைப்பு குழுவை அறிவித்திருக்கின்றார் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்த குழுவில் அமைச்சர் KN Nehru, அமைச்சர் தங்கம் தென்னரசு, அமைச்சர் ஏவா வேலு, அமைச்சர் udhayanithistalin, திமுகவின் அமைப்பு செயலாளர் RS Bharathi உள்ளிட்டோர் இடம்பெற்றிருக்கின்றார்கள். கட்சியில் செய்ய வேண்டிய பல்வேறு மாற்றங்கள் மற்றும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து இந்த குழு திமுக தலைவரான மு.க. ஸ்டாலினுக்கு பரிந்துரைக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதே போன்ற ஒருங்கிணைப்பு குழுவை தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தது குறிப்பிடத்தகுந்த செய்தி. இந்த நிலையில்தான் இந்த ஒருங்கிணைப்பு குழு விரைவில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமை வெளியிட்டுள்ள அறிக்கையில், 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கட்சி பணிகளை ஒருங்கிணைக்கவும் மேற்பார்வையிடவும் அமைக்கப்பட்ட ஒருங்கிணைப்பு குழு தனது பணிகளை மிக சிறப்பாக செய்தது. அதே வேளையில் வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் பொருட்டு கட்சியில் மேற்கொள்ள வேண்டிய மாறுதல்கள், அமைப்பு ரீதியான சீரமைப்புகளை கட்சி தலைவருக்கும் தலைமைக்கும் பரிந்துரைக்கவும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் ஒருங்கிணைப்பு குழு பின்வரும் அமைக்கப்படுகின்றது என திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதிரடியான ஒரு அறிவிப்பை அறிவித்திருக்கின்றார். இந்த குழுவில் திரு udhayanithistalin அவர்கள் இடம்பெற்றிருப்பதுதான் தற்போது அவருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது என தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகின்றது.